கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே இயேசுவை கொண்டாடுவோம் என்கிற இந்த துதி ஆராதனை நிகழ்ச்சியின் மூலமாய் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்மை எத்தனை ஆச்சரியமாய் எத்தனை அற்புதமாய் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கூட அவருடைய நடத்துதலுக்கு, அவருடைய நன்மைகள் கிருபைகளுக்கு நாம் என்னத்தை செலுத்துவோம்? வாருங்கள், நாம் சேர்ந்து ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நாம் கர்த்தரை ஆராதிப்போம். கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் வேதவசனம் சொல்கிறது, அவர் நம்மை காண்கிறவராயிருக்கிறார். அவருக்கு பெயரே எல்ரோயி என்று அன்றைக்கு ஆகார் சொல்லுகிறார். என்னை காண்கிறவரை நான் காண்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கிற நீங்களும் நானும் நம்மை காண்கிற தெய்வத்தை ஆராதிப்போம். இந்த நாளிலே நம்முடைய பிரச்சனைகள், நம்முடைய தேவைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஆண்டவர் அவர் நிச்சயமா எல்லாவற்றையும் சந்திக்க வல்லவர். நம்ம சேர்ந்து பாடி நாம் கர்த்தரை ஆராதிக்கலாம். என்னை காண்பவரே, என்னை காப்பவரே, என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என்னை என்னாலும் நன்றாய். நம்முடைய ஒவ்வொரு ஒவ்வொரு அசைவையும் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். உள்ளந்திரியங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட தேவனை ஆராதிக்கிற தேவ ஜனமே, ஆண்டவரை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுவோம். என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நம்மை உண்மை உள்ளவன் என்று எண்ணி இந்த உன்னதமான ஊழியத்துக்கு ஏற்படுத்தினார். இந்த உன்னதமான விசுவாச ஓட்டத்திலே நம்மை அவர் சேர்த்துக் கொண்டார். ஆனாலும் பாருங்கள், கர்த்தருடைய இந்த விசுவாச ஓட்டத்திலே, இந்த உன்னதமான ஊழியத்திலே சில நேரத்தில் உண்மையற்றவர்களாய் நம்ம காணப்படுகிறோம். ஆனாலும் அவருடைய எண்ணம், எப்படியாவது இவன் உண்மை உள்ளவனாய் இருப்பான், உண்மை உள்ளவன் என்று எண்ணி நம்மை அவருடைய பிள்ளையாய் மாற்றினார். ஆம் பாருங்கள், அன்றைக்கு அந்த தோட்டத்தை அந்த அத்திமரம் கெடுத்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் கூட அந்த தோட்டக்காரன் தோட்ட எஜமானனை பார்த்து சொல்லுகிறான், இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், நான் அதுக்கு கொத்தி எரு போடுவேன், நிச்சயம் அது பலன் தரும். ஆனால் தோட்டத்தின் எஜமானோ இதை வெட்டி எறிந்து விடு என்று சொல்கிறார். தோட்டத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது, நிலத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆம், இந்த நாளிலும் கூட நமக்காய் பரிந்து பேசுகிற, நம்ம ஆராதிக்கிற நம்முடைய ஆண்டவர், ஆமென், நம்மை உண்மை உள்ளவன் என்று எண்ணினபடியினால் அந்த உண்மைக்கு பாத்திரவான்களாய் மாற நம்மையே ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய சமூகத்துல என்னை நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். ஆண்டவரை பார்த்து இப்படி சொல்லுங்க, முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். அதற்கு நன்றி செலுத்தி, நன்றி ராஜா, இயேசு ராஜா உமக்கே நன்றி ராஜா, இயேசு ராஜா. அவர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர். வேதம் சொல்லுது, சங்கீதம் நூறுல படிக்கிறோம், அவருடைய கிருபை பாருங்க, அவர் அது என்றென்றைக்கும் உள்ளதாம். அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளதாம். ஆகவே தான் நாலாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாய் நாம் அவருக்கு நன்றி பாடல்களை பாடுவோம், துதி பாடல்களை பாடுவோம் என்று ஆண்டவர் அழைக்கிறார். சங்கீதக்காரன் அழைக்கிறான் பாருங்கள். ஆகவே இந்த நாளில் கூட நாமும் சேர்ந்து உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தர் நமக்கா எல்லாவற்றையும் செய்து சிலுவையிலே முடித்தபடியினால ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுவோம், ஆண்டவரே அப்பா, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தின் கடைசி நாள்ல கூட ஆண்டவரே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உம்மை நாங்கள் துதிக்கிறோம் சொல்லி நம்ம கர்த்தரை எல்லாரும் ஆராதிப்போம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை ஆராதிப்போம். நன்றி உள்ளம் நிறைவோடு கூட கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம ஆராதித்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆமென். நன்றி உள்ளம் நிறைவுடன் பரிசுத்த தேவனுக்கு நன்றி. உள்ளம் நிறைவுடன் நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி. தேவகுமாரன் இயேசுவை தந்தார். நன்றி உள்ளம் நிறைவுட நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி தேவகுமார இயேசுவை தந்தார். பலவீனன் பலவான் என்று சொல்லுவார், தரித்திரன் செழித்திடுவார். தேவனின் செயல் இதுவே நமக்காய். பலவீனன் பலவான் என்று சொல்லுவார், தரித்திரன் செழித்திடுவார். தேவனின் செயல் இதுவே எனக்காய் நன்றி. ஆண்டவருடைய சமூகத்துல சொல்லுவோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. Give thanks with a grateful heart. Give thanks. Give thanks. சொல்லுங்க ஆண்டவரே பார்த்து நன்றி. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உள்ளம் நிறைந்து உள்ளம் நிறைவுட நன்றி பரிசுத்தர்க்கே நன்றி தேவகுமார இயேசுவை தந்தார். ஆம் பிரியமானவர்களே, ரோமர் எட்டுல படிக்கிறோம் பாருங்க, தம்முடைய சொந்த குமாரன் பாராமல் அவரையே நமக்காய் கொடுத்து விட்டார். இந்த உலகத்தில் கடவுள் நமக்கென்று கொடுப்பதற்கு இருந்த உச்சிதமான பரிசு என்னவென்றால் அவருடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவானவர் நமக்கு தந்த விலையேற பெற்ற பரிசு என்னவென்றால் தம்முடைய ஜீவன், தம்முடைய இரத்தத்தையே நமக்காய் தந்தார். அதை காட்டிலும் விலை உயர்ந்த ஒரு பரிசு வேறு ஒன்றும் இல்லை. ஆகவே அதற்கு நாம் நன்றி செலுத்தும் வண்ணமாய் அந்த ஆசீர்வாதத்திலிருந்துதான், அந்த அர்ப்பணிப்பில், அந்த தியாகத்திலிருந்து தான் நம்முடைய சகல ஆசீர்வாதங்களும் பிறக்கிறதே. நம்ம பலவீனர்கள் அல்ல, நாம் பலவான்கள், தரித்திரர்கள் அல்ல. கர்த்தர் நம்மை செழிக்க செய்திருக்கிறார். சிலுவையில எல்லாவற்றையும் செய்திருக்கிற அந்த ஆண்டவருடைய நாமத்தை நம்ம எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். பலவீனன் பலவான் என்று சொல்லுவார், தரித்திரர் செழித்திடுவான். ஆம், அதுதான் தேவனின் செயலிதுவே. உரிமையா எனக்காய் பலவீனன் நான் பலவான் என்று சொல்லுவே, தரித்திரன் நான் செழித்திடுவே, தேவனின் செயலிதுவே நமக்காய் நன்றி. ஆண்டவர் எரேமியா பன்னெண்டு பதினைந்துல இப்படி ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அவர்களை நான் பிடுங்கி போட்ட பிற்பாடு நான் திரும்பவும் அவர்கள் மேல் இறங்கி அவர்களை தங்கள் தங்கள் சுதந்திரத்துக்கும் தங்கள் தங்கள் பூமிக்கும் திரும்ப பண்ணுவேன். அடுத்த மாதம் வரும் நாட்கள், நாளைய தினம் பெரிய கேள்விக்குறிகளோடு பெரிய தேவைகளோடு கூட இந்த மாதத்தின் கடைசி நாளிலே அமர்ந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் திரும்பவும், இந்த வார்த்தையை என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள், நாங்கள் திரும்பவும் எங்கள் சுதந்திரத்திற்கு, எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு, எங்கள் உயர்ந்த தளங்களுக்கு எங்கள் தேவன் எங்களை திரும்ப பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆகவே இந்த நாள்ல கூட நன்றி செலுத்தி, நன்றி, இந்த வார்த்தைக்காய் நன்றி ஆண்டவரே, எங்களை முந்தின சீருக்கு திரும்ப பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணுகிறீரே. ஆம், நீங்கள் திரும்ப பண்ணும்படியாய் ஆண்டவர் இறங்குகிறார். உங்களை பிடுங்கி போட்டது உண்மைதான், உங்களை துரத்தினது உண்மைதான், உங்களை சத்துருவின் கையிலே ஒப்பு கொடுத்தது உண்மைதான். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் திரும்பவும் அவர்கள் மேல் இறங்குவேன். ஆம், தேவனுடைய இரக்கம் வேதம் சொல்லுகிறது, அது அளவிட முடியாதது, அது சொல்ல முடியாதது. அப்படி இரக்கங்களுக்கு முடிவே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த நாள்ல தேவ கிருபை என்கிற அந்த கரத்தை பிடித்துக் கொள்ளுவோம், அவருடைய வார்த்தை என்கிற அந்த கரத்தை பிடித்துக் கொள்ளுவோம். அவர் சொல்லுகிறார், நீங்கள் திரும்பவும் தங்கள் தங்கள் சுதந்திரத்திற்கு, தங்கள் தங்கள் பூமிக்கு ஆண்டவர் உங்களை திரும்ப பண்ணுவாராம். ஆகவே அடுத்த மாதத்தை, நாளைய தினத்தை எப்படி சந்திப்பேன், இந்த தேவையை எப்படி சந்திக்கப்படும் என்று சொல்லி கலங்கி இருக்கிற சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் சொல்லுகிறார், நீ முந்தின சீருக்கு திரும்புவாய், முந்தின ஆசீர்வாதத்துக்கு திரும்புவாய், முந்தின உயர்த்தலங்களுக்கு திரும்புவாய். தேவன் உன்மேல் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, பலவீனன் பலவான் என்று சொல்லுவான், தரித்தீர செழித்திடுவார். தேவனே செயலிதுவே நமக்காய் நன்றி. ஆகவே ஆண்டவர் நமக்கு அளித்த அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக அவரையே முழுமையாய் பாருங்க. சங்கீதக்காரன் சொல்றான், அவருடைய சமூகம் இன்பமானது, அவருடைய சமூகத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த நாள்ல நம்முடைய தேவையை பார்க்க வேண்டாம், நாளைய தினத்தை பார்க்க வேண்டாம், நம்மை நடத்துகிற நம்முடைய ஆண்டவரை பார்ப்போம், அவர் நமக்கு போதும் என்று சொல்லுவோம். ஆகவே தேவ சமூகத்தில் இந்த நாள்ல கூட ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கிற தேவ ஜனங்களே, ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, உம்முடைய சமூகம் எங்களுக்கு போதுமானது, உம்முடைய சமூகம் எங்களுக்கு போதுமானது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம எல்லாம் சேர்ந்து பாடலாம். ஆறுதலின் தெய்வமே, உங்க வார்த்தை எங்களை ஆறுதல் படுத்திருக்கிறது. இனிமேல் எங்கள் தேவைகளை அல்ல, உம்மையே நாங்கள் நோக்கி பார்ப்போம். உங்கள் சமூகம் இன்பமானது, நீங்கள் திரும்பவும் திரும்பவும் கட்டப்படுவீர்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமேன், எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, எவ்வளவு இன்பமானது ஐயா, எவ்வளவு இன்பமானது. ஆண்டவரை பார்த்து சொல்ல போறோம், ஆண்டவரே உம்மை நோக்கியே என் ஆத்துமா ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உள்ளமும் உடலும் இன்றைக்கு உங்க வார்த்தைக்காய் கம்பீரித்து சத்தமிடுது. நன்றி செலுத்துகிறோம், எங்களை திரும்ப கட்டுவீர். ஆத்துமா தேவனே உம்மையே நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. ஆத்துமா தேவனே உம்மையே நோக்கி ஆர்வமுடன் கதறுகின்றது. உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும், உள்ளமும் உடலும் ஒவ்வொரு நாளும் கம்பீரித்து சத்தம் இடுது. ஆமேன், கம்பீரித்து சத்தம் இடுது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது, ஆறுதலின் தெய்வமே. தேவ சமூகத்தில் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே கர்த்தருடைய சமூகத்தில் ஆராதித்துக் கொண்டிருக்கிற அவரே எனக்கு போதும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ பலன் பெற்று எழும்புவாய். நீ தேவ சமூகத்தில் துதித்துக் கொண்டே இரு, அவரே நம்பிக்கொண்டே இரு. உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்முடைய சந்நிதியில் தங்கியிருப்போர் உண்மையிலே பாக்கியவான்கள். தூய மனதுடன் துதிப்பார்கள், தூய மனதுடன் துதிப்பார்கள், துதித்துக் கொண்டிருப்பார்கள். ஆமென், துதித்துக் கொண்டிருப்பார். எங்கள் ஆறுதலின் தெய்வமே, ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது. தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய பலன். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லிட்டார் பாருங்க, நீங்க திரும்பி உங்கள் சுதந்திரத்திற்கு, உங்கள் பூமிக்கு, உங்கள் ஆசீர்வாதத்திற்கு ஆண்டவர் வர பண்ணுகிறார். தேவனுடைய வார்த்தையிலே பலன் கொள்ளுவோம். உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்களெல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். உம்மிலே பலன் கொள்ளும் மனிதர்களெல்லாம் உண்மையிலே பாக்கியவான்கள். ஓடினாலும் களைப்படையா, ஓடினாலும் களைப்படையா, நடந்தாலும் சோர்வடையா. ஆமென், நடந்தாலும் சோர்வடையா. எங்கள் ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது.
கண்ணீரின் பாதையிலே நாளைய தினத்தை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிற சகோதரியே, சகோதரனே, தேவ ஜனமே, நீ கலங்காதே. உன்னை திரும்பி வர பண்ணுகிறார். உன் சுதந்திரத்திற்கு, உன் ஆசீர்வாதத்திற்கு கர்த்தர் உனக்கு கொடுக்கிற இடத்திலே உன் தலையை உயர்த்துவார். கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். கண்ணீரின் பாதையில் நடக்கும் போதெல்லாம் களிப்பான நீரூற்றாய் மாற்றிக்கொள்வார்கள். வல்லமை மேலே வல்லமை கொண்டு, வல்லமை மேலே வல்லமை கொண்டு சீயோனை காண்பார்கள். ஆமென், சீயோனை காண்பார்கள். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது. ஆம், நம்முடைய தேவைகளை பார்க்க வேண்டாம், சூழ்நிலையை பார்க்க வேண்டாம், ஆண்டவரை மட்டுமே பார்ப்போம். வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உங்க சமூகம் தான் மேலானது, அது எங்களுக்கு போதுமானது. உங்க சமூகத்திலேயே இருப்பேன். வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின், ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தின் வாசலில் காத்திருப்பே. ஆமென், சமூகத்தில் காத்திருப்பே. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது.
எத்தனை இன்பமானது பாருங்க. தேவ சமூகத்துல காத்திருந்தாலே, அவரை ஆராதித்தாலே, நன்றி செலுத்தி துதித்தாலே, என்னை கேட்கிறவர்களே, தேவன் இடைபடுவார். தேவ சமூகம் இடைப்படும், தேவ பிரசன்னம் இடைப்படும். அவர் நம்மோடு பேசி இருக்கிற வார்த்தையை முழுமையாய் நம்புவோம். ஆம் பிரியமானவர்களே, நம்மை ஆண்டவர் மீண்டுமாய் நான் திரும்பவும் அவர்கள் மேல் இறங்கி, நான் திரும்பவும் அவர்கள் மேல் இறங்கி அவர்களை தங்கள் தங்கள் சுதந்திரத்திற்கும் தங்கள் தங்கள் பூமிக்கும் திரும்பவும் பண்ணுவேன் என்று சொன்ன ஆண்டவருடைய வார்த்தை பாருங்கள். எரேமியா பன்னெண்டு பதினைந்து வாக்களிக்கிறது. நிச்சயமாய் அன்றைக்கு யூத ஜனங்களுக்கு இதை செய்த அதே ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் சொல்லுகிறார், நான் திரும்பவும் உங்கள் மேல் இறங்குவேன். தேவனுடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அந்த கிருபையை நம்புவோம். அவருடைய வார்த்தையின்படியே ஆ நம்மை திரும்பவும் நம்முடைய சுதந்திரத்திற்கு, நம்முடைய ஸ்தானத்திலே, நம்முடைய உயர்விலே கர்த்தர் வைப்பார். வார்த்தையின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆம், உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாதத்தின் கடைசி நாளிலே எங்களோடு கூட சேர்ந்து உம்மை ஆராதித்த அருமையான தேவ ஜனங்களுக்காய், அருமையான சகோதர சகோதரிகளுக்காய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் இவர்களை திரும்பவும் திரும்பவும் நீர் அவர்கள் மேல் இரக்கம் பாராட்டி அவர்களுடைய சுதந்திரத்திலே, அவர்கள் ஸ்தானத்திலே அவர்களை நீர் நிற்க வைக்கப் போகிறீர், உயர்த்தப் போகிறீர், ஆசீர்வதிக்கப் போகிறீர். அப்படி ஆசீர்வதிக்கிறதற்காய் கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஒவ்வொரு நாள் காலை வேளையிலும் நீங்கள் MORNING STAR என்கிறதான தேவனுடைய ரேமா வார்த்தையை கேளுங்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இரவு பத்து மணிக்கு ஆராதனையின் ஆசீர்வாதங்கள் என்கிறதான ஆராதனை தேவன் வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்திற்கு ஆமென் தேவன் நம்மை தகுதிப்படுத்த ஆமென் அந்த நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அதே அதே போல ஒவ்வொரு மாதமும் கடைசி நாளிலே இயேசுவை கொண்டாடுவோம் என்கிற அந்த நிகழ்ச்சியையும் பார்த்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள், தேவனை உயர்த்துங்கள். அது மட்டுமல்ல, அநேகருக்கு இந்த நிகழ்ச்சியை நீங்கள் அறிமுகப்படுத்த, இந்த யூடியூப் சேனலை அறிமுகப்படுத்த இயேசுவின் நாமத்தினாலே உங்களை தாழ்மையோடும் அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you. God bless you.